Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து very good morning to all first. ஏன்னா வந்து நம்ம நிறைய விஷயத்தை இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷில் கற்றுக்க போகிறோம். ஸோ காஃபி வித் ஹரிஷ் சீரியஸில் நிறைய பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து டியூரேஷன் வந்து ஆஃப் அன் ஹவருக்கு மேலே போடுங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் 15 மினிட்ஸ் போட்டாலே சில பேர் ஸ்கிப் பண்ணுறீங்க, பார்க்கறது இல்லை. ஸோ ஆஃப் அன் ஹவர் போட்டால் கண்டிப்பாக பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் காஃபி வித் ஹரிஷ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க எத்தனை பேருன்னு சொல்லிட்டு ஒரு ரைஸ் ஹேண்ட் போட்டு போங்க. ஸோ நாங்கள் பார்த்துட்டு தான் சார் இருக்கோம், எங்களுக்காக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு போங்க. ஸோ நாங்களுமே வீடியோஸை தொடர்ந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கும். டெய்லியும் ஒரு அந்த 5 டேஸ் வந்து வீக்லி டேஸில் வந்து உங்களை எங்கேஜிங்கில் வச்சுக்கலாம். ஏன்னா டெய்லியுமே ஒருத்தன் வந்து அந்த வீக்கெண்டில் எப்படி படிப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வீக் டேஸில் வந்து படிக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வீக் டேஸை எங்கேஜ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் உனக்கு கண்டினியூஸாக வந்து நாங்கள் காலையில் ஒரு வீடியோ போட்டு ஒரு மோட்டிவேட் பண்ணி அன்றைக்கி டேவை வந்து ஸ்டார்ட் பண்ண வைக்கிறோம். ஸோ நீ அன்றைக்கி டேவில் வந்து திருப்தியாக படிக்கணும். நம்ம இந்த விஷயத்தில் இதை சொன்னதை நம்ம இதில் நம்ம இவ்வளோ நாள் படிக்காமல் இருக்குமே, தகவலை தெரிஞ்சுக்காமல் இருக்குமேன்னு சொல்லிட்டு தகவலை தெரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் காலையில் வீடியோ போடுறோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வைட்டமின் குறைபாடு. So some vitamin deficiencies leads to some kind of diseases. அதாவது வந்து உனக்கு இந்த விட்டமின் குறைபாடு இருக்குது அப்படின்னா அது ஒரு டிசீசஸ்க்கு வழிவகுக்கும். ஸோ நான் டிசீஸ் நேம்லாம் எழுதி போட்டேன். இது எந்த வைட்டமின் குறைபாடால ஏற்படுது, மேக்ஸிமம் இதுதான் நமக்கு கொஸ்டினாகவும் இருக்கும். ஸோ இந்த வைட்டமின் குறைபாடால இது என்ன டிசீஸ்ன்னு கேட்கறத விட இந்த டிசீஸ் எந்த வைட்டமின் குறைபாடால தான் கேட்பாங்க. அதனால மேக்ஸிமம் அந்த டிசீஸ் நேம் தெரிஞ்சுக்கிட்டு அது எந்த விட்டமின் குறைபாட்டால ஏற்படுது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஒரு கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு ஈஸியாக அடிக்கலாம். ஏன்னா உணவு ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு வந்து இது வந்து அழகாக அடிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை நீங்கள் அந்த கொஸ்டினை விட்டுறக்கூடாது. ஏற்கனவே அதுதான் நமக்கு முக்கியம் வைட்டமின்கள் அப்படின்ற டாபிக்ல இருந்து. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கர்வி. ஸ்கர்வி அப்படின்னும் போது எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ஸ்ல ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டினும் கூட. ஸோ ஸ்கர்வி எந்த விட்டமின் குறைபாட்டால வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நல்ல வைட்டமின் தான் என்னது? சி. என்னது? சி. அப்ப சின்ற விட்டமின் குறைபாட்டால உருவாகக்கூடிய நோய் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கர்வி. இப்போ இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா இன்னொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வைட்டமினுடைய அறிவியல் பெயர் என்ன அது தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா நாளைக்கு பின்ன மேட்ச் the ஃபாலோவிங்ல வைக்கலாம், இல்லைன்னா ஒரு தவறான இணையர் இதில் வைக்கலாம், எதுனா வைக்கலாம். இப்ப ஸ்கர்வி நோய்க்கான காரணி சாரி எந்த விட்டமின் குறைபாடுகள் ஏற்படுதுன்னா வைட்டமின் சின்னு தோல தெரிஞ்ச உனக்கு அந்த விட்டமின் சியினுடைய அறிவியல் பெயர் என்னன்னு தெரியணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா அஸ்கார்பிக் அமிலம், அஸ்கார்பிக் ஆசிட். ஓகேவா? அது சைட்லேயே எழுதி போடுறேன். ஸோ ஒரு விஷயம் படிக்கும் பொழுது இதுவும் சேர்ந்து ஞாபகம் வந்துச்சுன்னா மட்டும்தான் அப்பாடா நம்ம உருப்படியா படிச்சிருக்கோம் அப்படின்றது வரும். நம்ம நீ கேட்கறல, நான் படிச்சது மறந்துட்ட மாதிரி இருக்கு, நான் படிச்சது மறந்துட்ட மாதிரி இருக்குன்னா, இப்படி ஒரு விஷயத்தை படிக்கும் போது அது ரிலேட்டடா ஒரு விஷயத்தை நீங்க ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் நீ படிச்சது எங்கேயோ மூலையில ஒரு மூலையில சேவா இருக்கு அப்படின்றதையும் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அதனால மேக்ஸிமம் அதை வந்து ரீகால் பண்ண பாருங்க. எதுவுமே உன் மூளையை விட்டு அகலை.
ஓகேவா? ஃபார்மேட் பண்றதுக்கு என்ன, நீ பென்ட்ரைவா இல்லை சிப்பா மூளையை ஃபார்மேட் பண்றதுக்கு? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீ ஒரு சாதாரண ஹியூமன் பிரைன், கண்டிப்பா எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்ப. 10 நாளுக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி நீ என்னென்ன பேசுனேன் அப்படின்ட்டு ஒருத்தனை பார்த்து கேட்க தெரியுது இல்லை? ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயமும் எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டோர் ஆயிருக்கும், கண்டிப்பாக உனக்கு ரீகால் பண்ணால் வந்துடும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஸ்கர்வி. ஸ்கர்வின்றது எந்த விட்டமின் குறைபாட்டால் ஏற்பட்டுச்சு? சி விட்டமின் குறைபாட்டால் ஏற்பட்டுச்சு. அதனுடைய அறிவியல் பெயர் என்னது? அஸ்கார்பிக் அமிலம். ரெண்டாவது ரத்த சோகை. ஓகேவா? விட்டமின் பில வந்து நிறைய கிளாசிஃபிகேஷன் இருக்கு. B1 இருக்கு, B2 இருக்கு, B3 இருக்கு, 6 இருக்கு, 12 இருக்கு, அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுல இதுக்கான காரணம், இந்த ரத்த சோகைக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வைட்டமின் B12. என்னது? வைட்டமின் B12 தான் காரணம். ஓகேவா? ஸோ அவருக்கு ஒரு பேர் இருக்கு, அது யாருன்னு பாத்தீங்கன்னா சைனோகோபாலமைன். யாரு? சைனோகோபாலமைன். சரியா? சைனோகோபாலமைன் அப்படின்றது தான் விட்டமின் B12 உடைய பெயர். விட்டமின் B12 உடைய பெயர். அப்போ ஸ்கர்வி ஏற்படுறதுக்கு காரணம் விட்டமின் சி, விட்டமின் சி பெயர் அஸ்கார்பிக் அமிலம். ரத்த சோகை ஏற்படுறதுக்கு காரணம் விட்டமின் B12, vitamin B12 உடைய பெயர் சைனோகோபாலமைன். அடுத்தது டெர்மாடிட்டிஸ். டெர்மாடிட்டிஸ் மூன்றாவதா இருக்கக்கூடியது. இது வந்து விட்டமின் B6. என்னது? Vitamin B6. இதனுடைய காரணத்தினாலதான் நமக்கு என்ன ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா டெர்மாடிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது ஏற்படுது. ஸோ இதுக்கு என்ன பேரு சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ ஏன்னா நம்ம B12க்கு சைனோகோபாலமைன் அப்படின்னு சொல்லிட்டேன், அதுக்கு வந்து அஸ்கார்பிக் அமிலம்னு சொல்லிட்டேன். B6க்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பைரிடாக்சின். என்னது? பைரிடாக்சின். பைரிடாக்சின். ஸோ பைரி அப்படின்னா புறா, கார், டாக்ஸினா car, car, R R R ஆறு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறுன்னா காரு ஞாபகம் வச்சுக்கோங்க. காரை என்னன்னு கூப்பிடுவோம்? டாக்ஸி அப்படின்னு கூப்பிடுவோம். ஸோ பைரிடாக்சின், ஆறு காரு பைரிடாக்சின். அப்போ ஞாபகம் வச்சுக்கிறதுன்னா சின்ன எப்படின்னா வச்சுக்கலாம். நான் இதெல்லாம் ஒரு முறை நடத்தும் போது சொல்லியிருக்கேன். 12 மணி வரையும் கோபாலு கோபாலு பேய் வரும், கோபாலு பயந்து போயிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரமுகி படத்துல சொல்லுவாங்கல்ல. ஸோ கோபாலு பயந்து போயிடுவாராம், 12 மணிக்கு பேய் வரும்னு பயந்து போயிடுவாராம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டா B12 cyanocobalamin, vitamin C வந்து அஸ்கார்பிக் அமிலம். ஸோ அடுத்தது பெல்லகரா, முக்கியமான ஒரு கொஸ்டின் எஸ்ஐல கேட்டிருக்காங்க. பெல்லகரா, பெல்லகரா எந்த வைட்டமின் குறைபாட்டால அப்படின்னு பாத்தீங்கன்னா விட்டமின் B3. Vitamin B3. இதனுடைய அறிவியல் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நியாசின். என்னது? நியாசின். சின்னுனா பாவம்மா. சின்னுனா என்னது? பாவம். இங்கிலீஷ்ல எழுதினாலும் தமிழ்ல எழுதினாலும் ரெண்டுமே எத்தனை லெட்டர்? 3 லெட்டர். அப்போ சின்னுனா பாவம். ஸோ தமிழ்லையும் 3 லெட்டர், இங்கிலீஷ்லயும் 3 லெட்டர். அப்போ விட்டமின் B3க்கு என்ன பேரு? நியாசின். நியா பாவம் பண்ண நியாசின் அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? அப்ப இது நாலுத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம் டக்கு டக்குன்னு. அப்ப ஃபர்ஸ்ட் அஸ்கார்பிக் அமிலம்னு சொல்லக்கூடிய விட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் எதுனா ஸ்கர்வி. அடுத்தது சைனோகோபாலமைன்னு சொல்லக்கூடிய விட்டமின் B12 ஏற்படக்கூடியது என்னன்னா ரத்த சோகை. டெர்மாடிடிட்ஸ், டெர்மாடிடிட்ஸ் இது வந்து எதனுடைய விட்டமின் குறைபாடால் ஏற்படும்னா விட்டமின் B6, அதனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பைரிடாக்சின். அடுத்தது விட்டமின் B3, அதை நியாசின்னு சொல்லுவாங்க, அதனுடைய குறைபாட்டால் ஏற்படக்கூடியது பெல்லகரா. ஸோ அடுத்தது அடுத்த நாள் ஹெரிபோபிளாவினோசிஸ், ஹெரிபோபிளாவினோசிஸ் கீலியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வைட்டமின் B2, vitamin B2. அதே மாதிரி பெரி பெரி வந்து பாத்தீங்கன்னா வைட்டமின் B1. நான் ஆல்ரெடி சொன்னேன். ஸோ விட்டமின்ல வந்து B1, B2, B3, B6, B12 அப்படியே டபுள் ஆகும். 1 2 ஆயிருக்கா? இங்க வந்து பாருங்க 3 6 ஆயிருக்கு, 6 12 ஆயிருக்கு, அப்படியே டபுள் ஆகும். ஸோ 12ன்றது சைனோகோபாலமைன், 6ன்றது பைரிடாக்சின், 3ன்றது வந்து நியாசின் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ ரெண்டு என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ரிபோஃப்ளோவின், ரிபோஃப்ளேவின், ரிபோஃப்ளேவின் சொல்லுவாங்க, ரிபோஃப்ளேவின். ஓகேவா? ரெண்டு வந்து ரிபோஃப்ளேவின். இதே ஒன்னு வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா தயமின். என்னது? தயமின். அப்ப விட்டமின் B1 வந்து தயமின் சொல்லுவாங்க, விட்டமின் B2 வந்து ரிபோஃப்ளேவின் சொல்லுவாங்க. அப்ப பெரி பெரி நம்ம வந்து விட்டமின் பி டெஃபிஷியன்சினால வரக்கூடிய நோய் வந்து பெரி பெரின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஏன்னா பிலேயே ஆரம்பிக்குது பாருங்க, அதனால பெரி பெரிக்கு வந்து வைட்டமின் B1 தான் காரணம்னு சொல்லுவாங்க. ஆனா விட்டமின்ல அந்த பில நிறைய கிளாசிபிகேஷன்ஸ் இருக்கு, 1 2 3 6 8 சாரி 12ன்னு. அதுல ஒன்னு ஒன்னுத்துக்கும் ஒன்னு ஒன்னுத்துக்கு காரணம். அப்ப எரிபோபிளாவினோசிஸ் கீலியாசிஸ் சொல்லக்கூடிய அது வந்து விட்டமின் B2 riboflavin அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது ரத்தம் உறைதல். எந்த ஒரு விஷயத்தினால முக்கியமான கொஸ்டின் இதுவுமே. ரத்தம் இப்ப அடிபட்டுடுச்சுன்னு வச்சுக்கோ, இந்த இடத்துல நான் ஒரு கீச்சிடுறேன், கையை கட் பண்ணிக்கிறேன். கையை கட் பண்ணிக்கிட்டா ரத்தம் எனக்கு உறையணும். அப்படி ரத்தம் உறையலைன்னா இந்த கை வழியாவே எல்லா ரத்தமும் என் உடல்ல இருந்து வெளியேறி எனக்கு இறக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கும். அப்ப ரத்தம் உறைவதற்கு ஒரு வைட்டமின் வேலை செய்யுது. அப்ப ரத்தத்தை உறைய வைக்கணும். அப்படி ரத்தத்தை உறைய வைக்கிறதுக்கு என்ன விட்டமின் அப்படின்னு பாத்தீங்கன்னா விட்டமின் கே. முக்கியமான விஷயம் விட்டமின் கே. ரத்தம் உறைதலுக்கு வந்து விட்டமின் கே வேலை செய்யுது. அதே மாதிரி மலட்டுத்தன்மை, இன்ஃபெர்டிலைசேஷன், ஓகேவா, இனப்பெருக்க கோளாறுகள். ஸோ மலட்டுத்தன்மையே எப்போ வரும்? இனப்பெருக்க கோளாறுகளால் உண்டாகக்கூடிய ஒரு வகையான டிசீஸ், நோய் தான். அப்ப மலட்டுத்தன்மை, இனப்பெருக்க கோளாறுகள் இதெல்லாம் எந்த வைட்டமின் குறைபாடால ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வைட்டமின் இ, வைட்டமின் இ. ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே முக்கியமான கொஸ்டின். ஏன்னா நமக்கு மோஸ்ட் ஆஃப் the எக்ஸாம்ஸ்ல ரிப்பீட்டடா கேட்பாங்க. சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் எரிபோபிளாவினோசிஸ், எரிபோபிளாவினோசிஸ்ன்றது வைட்டமின் B2, அதை ரிபோஃப்ளேவின் சொல்லுவாங்க. அடுத்தது பெரிபெரின்னு சொல்லுவாங்க, அது வைட்டமின் B1, அதை என்னன்னு சொல்லுவாங்க? தயமின் சொல்லுவாங்க. அடுத்தது மலட்டுத்தன்மை அல்லது இனப்பெருக்க கோளாறுகளால் ஏற்படக்கூடியது வந்து விட்டமின் இ. விட்டமின் கே எதுன்னு பாத்தீங்கன்னா ரத்தம் உறையாமை, அந்த ரத்தம் உறைதல்ல பாதிக்கக்கூடிய ஒரு விட்டமின் வந்து இது விட்டமின் கே. அடுத்தது போலாமா? லாஸ்ட் ரெண்டு ரிக்கெட்ஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா வைட்டமின் டி. ரிக்கெட்ஸ் கேட்டாங்கன்னா என்னது? Vitamin D. இதனுடைய அறிவியல் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா கால்சிஃபெரால், கால்சிஃபெரால் அப்படின்னு சொல்லுவாங்க, கால்சிஃபெரால். லாஸ்ட் சீரோப்தால்மியா நிக்டலோபியா. மாலைக்கண் நோயை தான் இப்படி கேட்கிறாங்க, புரியுதா? நிக்டலோபியான்றது வேற ஒண்ணும் இல்ல, மாலைக்கண் நோய். அந்த மாலைக்கண் நோயை தான் இப்படி சொல்றாங்க. அப்ப சீரோப்தால்மியா நிக்டலோபியா இதெல்லாம் இருந்துச்சுன்னா மூத்த வைட்டமினான வைட்டமின் ஏ, இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரெட்டினால். என்னன்னு சொல்லுவாங்க? ரெட்டினால். முப்படை வைட்டமின்ஸ் போட்டு தேடுங்க, ஒரு வீடியோவே வரும். அதுல வைட்டமின்ஸுடைய அறிவியல் பெயர்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், வைட்டமின்ஸ்க்கான நோய் காரணிகள் என்ன, எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அந்த ஒரு 20 நிமிஷம் வீடியோவில் சொல்லிட்டு இருப்பேன். நீங்க பாத்தீங்கனாலே ஒரு விட்டமின்ஸ் பத்தி ஒரு முழு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிடும். அதுல இருந்து விட்டமின்ஸ்ல இருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் மார்க் எடுக்கிற மாதிரி. ஓகேவா? ஸோ இப்போ ஒன்ஸ் ரிவிஷன் மட்டும் பண்ணிக்கலாமா? ஸோ டக்குன்னு சொல்லிடுறீங்களா? சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க ஸ்கர்வி. அந்த பக்கம் பார்க்கவே வேணாம், அப்படியே டக்கு டக்குன்னு சொல்லலாம். ஸ்கர்வினாலே விட்டமின் சி, விட்டமின் சியினுடைய பேர் அஸ்கார்பிக் அமிலம். ரத்த சோகைனாலே விட்டமின் B12, 12னாலே அந்த கோபால் பயந்து போயிடுவோம் பேயை பார்த்தப்ப, சைனோ கோபாலமைன். டெர்மாடிட்டிஸ் அப்படின்னாலே விட்டமின் B6, B6னாலே காரு, ஆறு காரு, காருனாலே டாக்ஸி, பைரிடாக்சின். பெல்லகரான்றது வந்து விட்டமின் B3, 3 எழுத்து லெட்டர், சின்னு பாவம் 3 எழுத்து லெட்டர், அப்போ நியாசின். அடுத்தது எரிபோபிளாவினோசிஸ், கீலியாசிஸ் சொல்லுவாங்க, இது விட்டமின் B2வால வரும், அது பேர் ரிபோஃப்ளேவின் சொல்லியிருக்கேன். பெரி பெரி வந்து விட்டமின் B1னால வரும், அதை டயமின்னு சொல்லியிருக்கேன். ரத்தம் உறைதலுக்கு வந்து முக்கியமா விளைவிக்கக்கூடிய வைட்டமின் குறைபாடு எதுன்னா D vitamin, sorry K vitamin. அடுத்தது மலட்டுத்தன்மை இனப்பெருக்க கோளாறுகள்ல உருவாகக்கூடிய அந்த வைட்டமின் எதுன்னு பாத்தீங்கன்னா K vitamin, sorry E vitamin. ஏன்னா டக்கு டக்குன்னு நமக்கே டங் ட்விஸ்ட் ஆகுது. அடுத்தது ரிக்கெட்ஸ், ரிக்கெட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வைட்டமின் டி, அது வந்து என்னன்னு சொல்லலாம், கால்சிஃபெரால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்தது சீரோப்தால்மியா நிக்டலோஃபியா, அதாவது மாலைக்கண் நோய் தான் அப்படின்னு சொல்லுவாங்க நிக்டலோஃபியான்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் காரணமானவர் வந்து விட்டமின் ஏ, அவருடைய பெயர் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெட்டினால். சரியா? சரி, இங்க வாங்க. உலக உணவு தினம். உலக உணவு தினம் முக்கியமான ஒரு தினம், நிறைய பேருக்கு இப்பயே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு இதெல்லாம் ரீகால் பண்றது தான். அக்டோபர் 16, அக்டோபர் மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு 16ஆம் தேதியுமே, ஒவ்வொரு வருடத்தில் அக்டோபர் மாதம் வரக்கூடிய 16ஆம் தேதி தான் உலக உணவு தினம், வேர்ல்டு ஃபுட் டே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. புரியுதா? சரி, அடுத்தது இந்தியாவில் முதலில் எய்ட்ஸ் கண்டறியப்பட்ட மாநிலம் எதுன்னு கேட்கிறான். இந்தியாவில், இந்த இடத்துல நான் அந்த வார்த்தை எழுதல, எழுதிக்கோங்க. இந்தியாவில் முதலில் எய்ட்ஸ் கண்டறியப்பட்ட மாநிலம் எதுனா வேற எதுவும் இல்லை, நம்மளுடைய தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல எங்க சார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் இல்லை, நம்மளுடைய சென்னை. ஓகேவா? சென்னை. அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எய்ட்ஸுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு. அப்ப எய்ட்ஸை பத்தி படிக்கும் பொழுது எய்ட்ஸ் டே என்னைக்குன்னு படிப்பீங்க? டிசம்பர் மாதம் வரக்கூடிய 1ஆம் தேதி. ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் வரக்கூடிய 1ஆம் தேதி தான் என்னன்னு சொல்லுவாங்க, உலக எய்ட்ஸ் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது EEG, ECG எழுதியிருக்கேன். நம்ம உடல்ல வெளியில இருந்து எக்ஸ்டர்னலா சிமுலேட் பண்ணி ஒரு மின் அதிர்வுகளை கொடுத்து அந்த ஆர்கான்ஸை வந்து செக் பண்ணுவாங்க, மின் அதிர்வுகள். அந்த மாதிரி உடல்ல ஒரு ஒரு பாகத்திலும் மின் அதிர்வுகளை கொடுத்து அந்த மின் அதிர்வுகளை ரெக்கார்ட் செய்யறதுக்கு பேர் தான் இது எலக்ட்ரோ என்செஃபாலோகிராம், அது எலக்ட்ரோ கார்டியோகிராம். இதை நீங்க ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க. நானும் வந்து சில அறிவியல் கருவிகள்ல இப்பதான் நடத்தினேன். அந்த எலக்ட்ரோ கார்டியோகிராம் இதயத்துல ஏற்படக்கூடிய மின் அதிர்வுகளை ரெக்கார்ட் பண்ணும். எதுல ஏற்படக்கூடிய மின் அதிர்வுகள்? இதயத்தில் ஏற்படக்கூடிய மின் அதிர்வுகள்.
எங்க இதயத்துலலாம் ஆல்ரெடி ஏற்பட்டுடுச்சு சார் அதிர்வுகள் காக்கினால அப்படின்னு தானே சொல்றீங்க? காக்கினால தானே? கரெக்டு. அதே மாதிரி இது வந்து எதனுடைய மின்னதிர்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளையில் ஏற்படக்கூடிய மின்னதிர்வுகள். எது? மூளையில் ஏற்படக்கூடிய மின்னதிர்வுகள். அப்புறம் ரெண்டு விஷயம் கேட்பாங்க. இதயத்தில் ஏற்படக்கூடிய மின்னதிர்வுகளை பதிவு செய்ய பயன்படுவது எதுன்னு கேட்டாங்கன்னா ECG, electro cardiogram. மூளையில் ஏற்படக்கூடிய மின்னதிர்வுகளை பதிவு செய்யக்கூடிய கருவி எதுன்னு கேட்டாங்கன்னா எலக்ட்ரோ என்செபாலோகிராம், EEG. ஓகேவா? அப்ப இதுல மூணு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க. மூணு இல்ல நாலே தெரிஞ்சுக்கிட்டோம். உலக உணவு தினம் எப்போ? அக்டோபர் மாதம் வரக்கூடிய 16ஆம் தேதி. அப்ப எய்ட்ஸ் பத்தி ஒன்று சொன்னீங்களே சார், எய்ட்ஸ் டே அன்னைக்குன்னா டிசம்பர் மாதம் வரக்கூடிய 1ஆம் தேதி. முதல் முதலில் இந்தியாவில் வந்து எந்த இடத்துல எய்ட்ஸ் கண்டறியப்பட்டதுன்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. EEG and ECG பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதயத்தில் ஏற்படக்கூடிய மின்னதிர்வுகளை ரெக்கார்ட் செய்யக்கூடியது ECG, இதய மூளையில் ஏற்படக்கூடிய மின்னதிர்வுகளை ரெக்கார்ட் செய்யக்கூடியது EEG. இது எலக்ட்ரோ என்செபாலோகிராம், அது வந்து எலக்ட்ரோ கார்டியோகிராம். அடுத்து ஈறுகளில் ரத்த கசிவு. அகைன் வந்து நமக்கு உங்க பல்லுல சாரி உங்க பேஸ்ல உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விளம்பரத்துல நிற்பாங்கல்ல. ஸோ ஈறுகளில் ரத்த கசிவா, உங்க பேஸ்ல உப்பு இருக்கா அப்படின்னு வருவாங்கல்ல, அது கிடையாது. இது விளம்பரம் கிடையாது, இது நம்மளுடைய வாழ்க்கை. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே வைட்டமின் குறைபாடால இந்த மாதிரியான ஒரு சில ப்ராப்ளம்ஸுமே மனிதர்களுக்கு கிரியேட் ஆகுது. இது எந்த மாதிரியான வைட்டமின்களால் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஈறுகளில் ஏற்படக்கூடிய ரத்த கசிவுகளுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வைட்டமின் சி தான். என்னது? Vitamin C. Vitamin சியினுடைய அறிவியல் பேர் என்ன நம்ம படிச்சிருக்கோம்? அஸ்கார்பிக் அமிலம். அப்ப அஸ்கார்பிக் அமிலம் என்றது வைட்டமின் சி. அந்த வைட்டமின் சியால ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்கர்வின்னு படிச்சோம். ஸோ அதே வைட்டமின் சியால இன்னொரு ப்ராப்ளமும் கிரியேட் ஆகுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஈறுகளில் ரத்த கசிவு. ஓகேவா? அடுத்தது இரவு குருட்டுத்தன்மை நோய். இரவு குருட்டுத்தன்மைனா நமக்கு சாயங்காலத்துக்கு மேல கண்ணு தெரியாம போறது. அதை தான் நம்ம மாலைக்கண் நோயினே இப்ப சொன்னேன். அந்த மாலைக்கண் நோயை தான் என்னன்னு சொன்னேன், நிக்டலோஃபியான்னு சொன்னேன். அப்ப அதுக்கு காரணமானவர் யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்லியிருப்பீங்க, கடைசியில நம்ம பார்த்ததுதான், இன்னும் மறந்திருக்க வாய்ப்பே இல்லை. So vitamin A. So இந்த வைட்டமின் ஏ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொன்ன அறிவியல் பெயர் வந்து ரெட்டினால். ஏன்னா A for Ajith, A for Ajith. Ajith நடித்த படம் ரெட். நான் சொல்லி கொடுத்துருப்பேன், அதனாலதான் உங்களை போய் பார்க்கவே சொன்னேன். அஜித் நடிச்ச படம் ரெட். ஸோ ரெட்டினால், ஏனா அஜித், அஜித்னா ரெட்டினால். ஓகேவா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது விழி வெண்படல அழற்சி நோய்க்கான காரணி. இந்த விழியில இருக்கக்கூடிய வெண்படலம் இருக்குல்ல, விழியில வந்து கருவளையமும் இருக்கு வெண்படலமும் இருக்கு. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நமைக்கும், இல்லை எதனா ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ இரிட்டேஷன், ஹை இரிட்டேஷன்ஸ்லாம் இருக்கும். அந்த நேரத்தில் உட்காந்து இப்படின்னா கண்ணு கண்ணெல்லாம் பண்ணுவல. அதுக்கு ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்றில் ஏதாவது வைரஸோ அல்லது பாக்டீரியாக்களோ அல்லது தண்ணீரிலோ இங்கே மூலமாக பரவும். ஸோ இந்த வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களினால, பாக்டீரியா ஓகேவா, பாக்டீரியாக்களினால தான் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விழிகளில் ஏற்படக்கூடிய வெண்படல அழற்சி நோய் வந்து ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புரியுதா? அப்ப முதல் மூணு விஷயத்தை டக்கு டக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஈறுகளில் ரத்த கசிவுன்றது விட்டமின் சி, இரவு குருட்டுத்தன்மைன்னு சொல்லக்கூடிய நிக்டலோஃபியா அந்த மாலைக்கண் நோய் வந்து விட்டமின் ஏ காரணம், அதுக்கு வந்து ரெட்டினால்னு பேர், அதுக்கு அஸ்கார்பிக் அமிலம்னு பேரு. விழி வெண்படல அழற்சி நோய்க்கான காரணி வந்து வைரஸ் அல்லது பாக்டீரியா மற்றும் பாக்டீரியா. வண்ண குருட்டுத்தன்மை, நீங்க எல்லாருமே போலீஸ் செலெக்ஷன் போகும்போது இந்த டெஸ்ட் கண்டிப்பா இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கலர் பிளைண்ட்னஸ்.
ஓகேவா? ஸோ கலர் செக் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே கலர் கரெக்டாக தெரியணும். பிசாசுன்னு ஒரு படத்துல பார்க்கும்பொழுது சிவப்பு தாங்க, சிவப்பு தாங்க, பச்சை தாங்க, பச்சை தாங்க, பச்சை தாங்க, பச்சைக்காரு பச்சைக்காருன்னு கடைசியில பார்த்தா அவருக்கு சிவப்பெல்லாம் என்னவா தெரியும்? பச்சையா தெரியும். அவருக்கு சிவப்புன்றதை ஐடென்டிஃபை பண்றதுக்கான இதுவே கிடையாது. அவருக்கு வந்து கலர் பிளைண்ட்னஸ் இருக்கு. அந்த மாதிரி தான் ஒரு வட்டமா இருக்கும், அதுல நிறைய கலர்ஸ் இருக்கும், அதுல ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். 7ன்ற ஒரு நம்பர் கொடுக்கப்பட்டுச்சுன்னா அந்த நம்பரை ஒருத்தன் எவன் ஒருத்தன் தெளிவா ஐடென்டிஃபை பண்ணி சொல்றானோ அவனை தான் கலர் பிளைண்ட்னஸ் டெஸ்ட்ல பாஸ் பண்ணுவாங்க. ஸோ குருட்டு, வண்ண குருட்டு தன்மையை செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து எதற்கான நோய்னா இது ஒரு மரபணு நோய். ஓகேவா? ஜெனட்டிக்கல் ஆர்டர், ஜெனட்டிக்கல் டிசீஸ். ஓகேவா? ஜெனட்டிக்கல் டிசீஸ், மரபணு நோய். பரம்பரை பரம்பரையா ஒரு சில பேருக்கு இருந்திருக்கலாம், அவங்க பரம்பரையில யாராவது ஒருத்தருக்கு இருந்திருக்கலாம், அது இப்போ இங்க இந்த பரம்பரையில இப்போ இவருக்கு கண்டினியூ ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம்ல. ஸோ இது ஒரு மரபணு நோய், ஜெனட்டிக்கல் டிசார்டர். ஓகேவா? ஸோ ஈறுகளில் ரத்த கசிவு, vitamin C, vitamin C ascorbic அமிலம், இரவு குருட்டுத்தன்மை நிக்டோலோபியா, அது vitamin A, vitamin A retinol. அடுத்தது விழி வெண்படல அழற்சி நோய் காரணி, விழி வெண்படல அழற்சி நோய்க்கான காரணி வைரஸாகவும் இருக்கலாம், பாக்டீரியாவும் இருக்கலாம். ஸோ கலர் பிளைண்ட்னஸ், வர்ண குருட்டுத்தன்மைக்கு வந்து மரபணு நோய் காரணம். ஓகேவா? ஸோ லாஸ்ட், நீல பசும் பாசி, பழுப்பு பாசி, சிவப்பு பாசி, பச்சை பாசி இப்படி சொல்றாங்கப்பா. ஸோ இதுல வந்து நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் ஒரு கிளாஸ்ல காஃபி வித் ஹரிஷ்ல இதெல்லாம் சொல்லிட்டோம். ஸோ நீங்க மறுபடியும் ஞாபகம் வச்சுட்டு நீங்க சொல்ற வேண்டியதுதான். இப்போ லாமினேரியா இது எதுக்கான உதாரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பழுப்பு பாசிக்கு உதாரணம். நம்ம ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் வச்சுக்கிங்க, லேமினேட் போட்டு வச்சுக்கோங்க, லேமினேட் போட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்வீங்க. ஏன்னா ஆதார் கார்டெல்லாம் லேமினேட் பண்ணலன்னா அழுக்கு படிஞ்சு படிஞ்சு பழுப்பு கலர்ல மாறிடும். அதெல்லாம் வந்து பிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, பழுப்பு கலர்ல மாறி அது ஆதார் கார்டை அரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ பழுப்பு பாசி என்பது எதற்கான உதாரணம்? லாமினேரியா அப்படின்றதுக்கான உதாரணம். பழுப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு. ஓகேவா? பழுப்பு பாசின்றது எதற்கான உதாரணம் இல்ல, பழுப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு எது? லாமினேரியா. அப்ப பழுப்புனாலே லேமினேட் பண்ணணும் ஞாபகம் வச்சுக்கோங்க, லாமினேரியா. சிவப்பு பாசி பாலிசை போனியா, பாலிசை போனியா, பாலிசி போட்டியா, பாலிசி போட்டியா, பாலிசி போட்டியா, பாலிசி போடலன்னா சிவப்பு, அதாவது வந்து ரத்த கண்ணீர் தான் வடிக்க வேண்டியது இருக்கும் ஃபியூச்சர்ல. பாலிசி போட்டியா, அப்ப பாலிசி அப்படின்னா சிவப்பு பாசி. சிவப்பு பாசிக்கான உதாரணம் இது பாலிசை போனியா. அடுத்து கிளாமிடோமோனஸ், கிளாமிடோமோனஸ் வந்து பச்சை பாசி. கிளை, கிலா, கிலானா கிளை ஞாபகம் வச்சுக்கோங்க. மரத்தினுடைய கிளையெல்லாம் எப்படி இருக்கும்? பச்சை பச்சைன்னு இருக்கும். அப்ப பச்சை பாசிகளுக்கான ஒரு எடுத்துக்காட்டு வந்து கிளாமிடோமோனஸ். ஸோ ஆசிலட்டோரியா, ஆசிலட்டோரியா அது வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நீல பசும் பாசி. இப்ப பாத்ரூம்ல வந்து நீல கலர்ல அந்த ஆர்பிக் போட்டு அங்க இருக்கக்கூடிய பசுமையா பச்சை பச்சையா இருக்கும்ல, பாசி பிடிச்சிடும்ல, அதெல்லாம் வந்து ஆசிட் போட்டு கிரியேட் பண்ணுவோம், ஹார்பிக் போட்டு கிரியேட் பண்ணுவோம். ஹார்பிக் நீல கலர்ல இருக்கும், அது பச்சை பச்சையா இருக்கும்ல, அப்ப ஆசிட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப நீல பசும் பாசி வந்து ஆசிலட்டோரியா. இப்ப டக்கு டக்கு ஞாபகம் இருக்குல்ல. அப்ப நீல பசும் பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு ஆசிலட்டோரியா, பழுப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு லாமினேரியா, சிவப்பு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு பாலிசைபோனியா, அடுத்தது பச்சை பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு கிளாமிடோமோனஸ். டக்கு டக்குன்னு இப்ப நம்ம சொல்லலாம்ல. ஸோ அந்த ஒரு பேர், அந்த சின்ன க்ளூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா டக்குன்னு சொல்லிடலாம். அப்ப பழுப்புனா லேமினேட் போடணும், லாமினேரியா. சிவப்புனா இது சொன்னோம், என்ன சொன்னா பாலிசை போட்டியா, பாலிசி போடலன்னா வந்து நமக்கு லைஃப்ல ரத்த கண்ணீர் தான் வடிப்போம், பாலிசை போனியா. அப்போ கிளாமிடோமோனஸ் கிளைனா பச்சை, பச்சை பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு. அதே நீல பசும் பாசிகளுக்குன்னா ஹார்பிக் எடுத்து ஆசிலட்டோரியான்னு சொல்லிட்டோம். ஸோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சுல. இப்போ நமக்கு ஃபைனலாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேபிட் ஃபயர். ஸோ இந்த 5 கேள்விகளுக்கான பதிலை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடணும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கேள்வி, பெல்லகரா எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? பெல்லகரா எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுதுன்றதையும் நான் தெளிவாக சொல்லிட்டேன். அது அந்த விட்டமின் பில வரக்கூடிய ஒரு கிளாசிபிகேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு வைட்டமின். ஸோ அதையும் சொல்லிட்டு அதனுடைய அறிவியல் பேரையும் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. புரியுதா? அது எந்த வைட்டமின் குறைபாடால வருதுன்றதையும் சொல்லிட்டு மறக்காம அதனுடைய அறிவியல் பெயரை பக்கத்திலே கமெண்ட் பண்ணிடுங்க. யார் யாரெல்லாம் கரெக்டாக பண்றீங்கன்னு பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா, உலக உணவு தினம் எப்பொழுது? நாம் சொல்லும் போதே ரெண்டே தினம் தான் சொல்லியிருக்கோம். ஒன்று எய்ட்ஸ் டே, இன்னொன்று உணவு day, world food day. So அது மறக்காம என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட், இரவு குருட்டுத்தன்மை நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். இரவு குருட்டுத்தன்மைனா colour blindness. So sorry, colour blindness இல்லமா, சாரி அது வந்து வண்ண குருட்டுத்தன்மை, கலர் பிளைண்ட்னஸ் கிடையாது. இரவு குருட்டுத்தன்மைனா மாலைக்கண் நோயின்னு சொல்லக்கூடிய நிக்டலோபியா. ஸோ இது எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது, அதனுடைய அறிவியல் பேர் என்ன? கூடவே சேர்ந்து கமெண்ட் பண்றதா இருந்தா பண்ணுங்க, அது உங்களுடைய விருப்பம். அடுத்தது தவறான இணை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். இங்க 4 பேரிங் கொடுத்துருக்கேன். இந்த 4 பேரிங்ல ஏதோ ஒண்ணு தப்பு. ஃபர்ஸ்ட் வைட்டமின் சியை வந்து அஸ்கார்பிக் அமிலம்னு சொல்றாங்க, வைட்டமின் B3 வந்து நியாசின்னு சொல்றாங்க, வைட்டமின் B1 வந்து தயமின்னு சொல்றாங்க, வைட்டமின் D வந்து பைரிடாக்சின்னு சொல்றாங்க. இதுல ஏதோ ஒண்ணு தவிர அது என்னன்றதை சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கொஸ்டின் பேப்பர்ல நான் ஒரு ஆன்சர் அவுட் பண்ணியிருக்கேன், மறக்காம சொல்லிடுங்க. அடுத்து ஐந்தாவதா ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன். இப்ப நம்ம கடைசியா பார்த்தோம்ல, எனக்கு இதுக்கு மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க. பச்சை பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு என்னது? பச்சை பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்றத மட்டும் சொல்லிடுங்க. புரியுதாமா? பச்சை பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு, எடுத்துக்காட்ட சொல்லலாமா? பச்சை பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொன்னேன். ஸோ மறக்காம எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ 5 கேள்விகளுக்கும் மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட்ல போட்டுட்டு ஃபர்ஸ்ட் சொன்னல பிரசன்ட் சார் அதை போட்டு போயிடுங்க. ஸோ பார்க்கலாம், இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தில். நன்றி, வணக்கம்.